ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு 2 பெட்ரூம் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 200 meters இந்த சைட் இருக்குங்க. இது ஒரு வெஸ்ட் பார்த்த மாதிரி ஒரு வீடு தாங்க. 640 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல 1000 square feet building, 2 bedroom, 64 lakhs தாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில். எலிவேஷன் டிசைன் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ்லாம் அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க எலிவேஷன். வாங்க, நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான், எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. வாங்க, ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். மெயின் டோரு நல்ல ஒரு பெரிய ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு கார் பார்க்கிங் ஏரியா தாங்க. கார் பார்க்கிங் ஏரியா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் ஏரியா, நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே அழகாவே இருக்குங்க. இங்கே ஒரு டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, இதுவும் நல்லா இருக்கு. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில்லும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எம்எஸ்ல உங்களுக்கு வந்து சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் டீக்கில் அழகாக ஒரு கார்விங் டிசைன்ல இருக்குங்க. வாங்க உள்ள போயிட்டு ஹால்லாம் பார்த்துடலாம். உள்ள வந்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. மேலே அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர் டைப்ல ஹாலில் உங்களுக்கு வந்து இங்கே சோஃபா போட்டிங்கன்னா இங்கே வந்து டிவி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லாவே அழகாகவே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வெஸ்ட் ஃபேசிங்கிறதுனால அக்னி மூலையில் கிச்சன் இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்துலாம். கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியான கிச்சன் தாங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8.5க்கு ஒரு 15ன்ற மாதிரி அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இது வந்து கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்ல இருக்கு. எஸ்எஸ்ல சிங்க்கும் கொடுத்துருக்காங்க. உள்ள இது வந்து நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் நல்லா அழகாவே இருக்குங்க. கிச்சன் சுத்தி பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்குன்னு சொல்லிட்டு. கிச்சன் நல்லா ஸ்பேஷியஸா இருக்கு. வாங்க பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 14 சைஸ்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதுல வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பக்காவா இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட்டோட டோரு நல்லா ஒரு அழகான ஒரு பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்குங்க. கிச்சனும் ரெஸ்ட் ரூம் இருக்குது. நல்ல ஒரு வென்டிலேஷன் போட்டு நல்லா ஒரு அழகாகவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து சைடில் ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போகலாம்.
மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கூலிங் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஓப்பனுங்க இது, நல்லா பெருசாகவே இருக்குது. இங்கே ஒரு டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பைபாஸ், அது வந்து பைபாஸ்க்கு ரொம்ப நியர்பையில் இந்த சைட் இருக்குங்க. அமிர்தா ஸ்கூலு இங்கேருந்து நியர்பை, மெயின் ரோடு வந்து ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம்க்கு இதில் ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமோட டோரு, அதுவும் ஃப்ளஷ் டு டோர் தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமு. ஒரு 9.5க்கு ஒரு 13ன்ற சைஸில் இந்த பெட்ரூமும் இருக்குது. நல்ல பெரிய ஜன்னல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. பால்கனி ரோட் சைட் வியூவு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த பால்கனி பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்சு. இது வந்து இந்தியன் கிளாஸ் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறதுக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லா நல்லவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதே பண்ண ஒரு அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சி பாய்.